Hi friends, good morning. இப்போ நம்ம வந்து வாழைக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்த்து பொரியல் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இங்கே நிற்க மாட்டேங்குது. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் பூண்டு நச்சு வச்சுருக்கேன். ஹாய்மா சிஸ்டர், ஹாய் சிஸ்டர். இப்போ சோம்பும் பூண்டு நச்சு வச்சுருக்கேன். சோம்பு பூண்டு சோம்பு நல்லா இதாயிடுச்சு. வாழைக்காய் கொஞ்சம், உருளைக்கிழங்கு கொஞ்சம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ உப்பு போட்டுக்கலாம். நைஸ் உப்பு கொஞ்சமாக போட்டாச்சு. நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக வரும். வறுத்தோம்னா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை அந்த அடுப்பில் வச்சுட்டு இப்போ நம்ம வந்து பயிர் குழம்பு வைக்க போகிறோம். இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் அடுத்தது நம்ம என்ன போடணுமோ அதை ஆட் பண்ணுவோம். இது நல்லா வேகட்டும். இப்போ கத்திரிக்காய் நறுக்கி பயிர் குழம்பு வைக்க போகிறோம்.
அது வேகட்டும். மூடி போட்டு கூட மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் வெந்துடும். நம்ம இப்போ வந்து பயர் வந்து பச்சை பயிர் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவை? இதுலேயே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் போட்டு குக்கரில் 2 விசில் போட்டு வச்சுருக்கேன். நைட்டே ஊற வச்சுட்டேன்னா வறுக்கலை. சிலர் வந்து வறுத்து தான் செய்வாங்க, நான் வறுக்கலை. இப்போ சட்டி காயட்டும். அதுக்காட்டி நம்ம வந்து கத்திரிக்காயை நறுக்கிட்டு வந்துடுவோம். கத்திரிக்காயை கொஞ்சம் கத்திரிக்காயும் நல்லா பிஞ்சு முருங்கைக்காய் வீட்டில் காய்ச்சது, அதையும் போட்டு இப்போ வந்து குழம்பு வைக்க போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ வந்து வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம், ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம், கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். ஆல்ரெடி வெங்காயம் தக்காளி எல்லாம் இதில் ஆட் பண்ணியிருக்கனால நான் இப்போ அதெல்லாம் போடலை. பூண்டு மட்டும் கொஞ்சோண்டு ஒரு பல்லு பூண்டு போட்டுக்கிறேன். பூண்டுமே அதில் போட்டேன், ஆனால் நச்ச பூண்டு கொஞ்சம் இருந்துச்சு, அதை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த காயை போட்டு மசாலா போட்டுருவோம்.
உப்பு கொஞ்சம் போடலாம். உப்பு ஆல்ரெடி போட்டிருக்கேன், இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து மசாலா காய பார்த்துட்டு வந்துடுவோம். இது நல்லா வதங்கியதுக்கப்புறம் வதங்கிடுச்சு, மசாலா போடலாம். சிறிதளவு மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள். ஏன் 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் இப்போ என்ன ஆட் பண்ணியிருக்கீங்களே கூட அப்படின்னு நினைப்பீங்க. எப்பவும் நான் 2 ஸ்பூன் மல்லித்தூள் 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுவேன். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுறதுனா மசாலா கொஞ்சம் கூட இது பண்ணாதான், ஏன்னா பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு வேணும் குழம்பு, வீட்டில் உள்ளவங்களுக்கு வேணுமா, அதனால கொஞ்சம் மசாலா தூக்கலாக போட்டோம்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பயிரை கொட்டியும் மசாலா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பயிரில் சேர்ந்துச்சுன்னா. அதனால் அதையுமே பயிரையுமே மசாலா போட்டு வதக்கிடலாம். கொஞ்சம் இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம், மசாலா கறியிடக்கூடாது. நல்லா அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் புளி எடுத்து கரைச்சி ஊற்றிக்கலாம். ரொம்ப போடாதீங்க புளி, கொஞ்சமாக எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சமாக கரைச்சி ஊற்றிக்கலாம் புளி. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய், கத்திரிக்காய், பச்சை பயிர் குழம்பு வந்து பாசிப்பயிர் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அருமையாக இருக்குது பாருங்கள். அருமையான கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க, இன்னும் கொஞ்சம் மலரட்டும். பாசி பயிறு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம பெரியவங்க கத்திரிக்காய் முருங்கைக்காய் எடுத்துக்கலாம், பசங்களுக்கு பயிரை கொடுக்கலாம். அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. அடுத்து நம்ம வந்து என்ன பார்க்கலாம் வாங்க. வாழைக்காயும் உருளைக்கிழங்கும் எப்படி அழகாக உடையாமல் வெந்துட்டுருக்கு பாருங்கள். சில டைமில் வந்து உருளைக்கிழங்கு வாழைக்காய்லாம் கூழாயிரும். இதுக்கு தேவையான மசாலா போடுவோம்ப்பா. நல்லா வெந்துருச்சு. லைட்டாக அடி மட்டும் பிடிக்காம போட்டுக்கோங்க. பூண்டு போட்டால் அடி பிடிக்காது. சோம்பும் பூண்டும் போட்டுட்டோம்னா அது எண்ணெயிலே அடி பிடிக்காது. நல்லா மணமாக இருக்கும். கறி பிரட்டல் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு அருமையான டேஸ்ட்டில். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. அடுத்தடுத்த வீடியோ, அடுத்தடுத்த சமையல் வீடியோ கண்டிப்பாக போடுவேன். நல்லா மணமாக இருக்குது. அருமை அருமை. மசாலா போடலாம். இது இன்னும் கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி நல்லா வேக விடலாம். குழம்பு எவ்வளோ எவ்வளோ வேகுதோ அவ்வளோக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரசமும் இப்போவே வச்சிடலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த சொரக்காய் ஜூஸ் வேறு போட்டிருக்கோம். அதோடைய சொரக்காயை புழிஞ்சிட்டு கூட அந்த குழம்புல போட்டிங்கன்னா குழம்பு இன்னும் கெட்டி கொடுக்கும். எனக்கு வந்து டேஸ்ட் மாறிடும், அதனால் நான் போடலை. கத்திரிக்காய் குழம்புக்கெலாம் இந்த சொரக்காய் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேணால் கொஞ்சம் போட்டுக்கலாம். அரைப்படாமல் ஒன்று ரெண்டு கிடக்கும் பாருங்கள், அதை எடுத்து போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டு கெட்டி கொடுக்கும். அரைப்பட்டதெல்லாம் நம்ம வந்து ஜூஸாக போட்டுக்கலாம். ஒன்று ரெண்டு அரைப்படாததை ஜூஸ் இல்லாமல். ஓகே, இப்போ வந்து ரசத்துக்கு ரெடி பண்ணுறதுனால நம்ம வந்து சாறு வேணும். இல்லைன்னா மிக்சியில் போட இதில் அரைச்சிடலாம். அம்மியில் ஜூஸ் பெரிய வடிகட்டி வச்சு வடிகட்டலாம். நான் சின்ன வடிகட்டிலே கழுவணும்ல, அதனால் இதிலே வடிகட்டிட்டேன்.
நல்லதுங்க சுரக்காய் ஜூஸ் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது மட்டும் இல்லாமல் கெட்ட கொழுப்பு, வெயிட் லாஸ் போடுது. நாங்கள் இப்போ 2 மாதமாக எடுத்துகிட்ருக்கோம் அந்த ஜூஸு. 2 மாதமாக 3 மாதத்துக்கு மேலே ஆயிருக்கும் எடுத்துகிட்டு தான் இருக்கோம். ஆனால் மழை நேரத்துலலாம் யூஸ் பண்ண மாட்டேன் நான். ஏன்னா யூரின் அதிகமாக போகும், அதனால் மழை நேரத்தில் யூஸ் பண்ணுறது கிடையாது. கூலிங் வேறையா, அதனால் வெயில் வந்தால் தான் நான் இதை ஜூஸ் அடிப்பேன். ஓகே, அருமையான ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்மளுடைய மசாலாலாம் பார்த்துடலாம். உருளைக்கிழங்கு மசாலா போடுவோம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இதை தூக்கி அந்த பக்கம் வச்சுட்டு உருளைக்கிழங்குக்கு மசாலா போட போகிறேன். சுரக்காயில் வந்து கெட்ட நீர், கெட்ட உப்பெல்லாம் வந்து எடுத்துரும். அதனால் நீங்கள் சுரக்காய் ஜூஸ் போட்டு குடிங்க. இது நல்லா வெந்துடுச்சு. இதில் நம்ம இப்போ மசாலா போட்டுக்கலாம். நல்லா இந்த பயர் குழம்புக்கும் உருளைக்கிழங்குக்கும் செமையாக இருக்கும். லைட்டாக அடி பிடிச்சிச்சு, ஃபுல்லாக வச்சுட்டேன்ல, அதனால் லைட்டாக அடி பிடிச்சிச்சு. வாழைக்காய் தான் கொஞ்சம் எண்ணெய் பத்தலை. யார் அது? சுவிட்சை ஆஃப் பண்ணுங்க, கதவை திறக்குறீங்க. லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அக்கா வந்துட்டாளா? அருமையான டேஸ்ட்டு. அக்கா வந்துட்டாளா? ஏய், யார் கதவை தட்டினது? காற்றுல தட்டி இருக்கு.
பயிர் குழம்புக்கு உப்பு லைட்டாக கொஞ்சம் போடுவேன். ஏன்னா நிறையா குழம்பு வச்சதுனால பத்தலை. பசங்களுக்கு சாதத்தில் கட்டும்போது உப்பு தூக்கலாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அருமையான பயர் குழம்பு ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. இந்த மாதிரி நீங்களும் குழந்தைங்களுக்கு உருளைக்கிழங்கு மட்டும் செஞ்சுருப்பீங்க. உருளைக்கிழங்கு வாழைக்காயும் இந்த மாதிரி செய்வீங்க. அதே மாதிரி பயிர் மட்டும் குழம்பு வச்சுருப்பீங்க. இதே மாதிரி ஒரு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு வச்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. வாழ்க வளமுடன்.